தூங்கிட்டேன்.
காந்தி சட்டை கேட்டதுக்கும் அம்பேத்கர் கோட்டு போட்டதுக்கும் உள்ள நிறைய விஷயம் இருக்கு. அரசியல்.
பரமா படிடா, ஒழுங்கா படிடா.
சென்னை பச்சையப்பா கல்லூரி மாணவர்கள்.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க.
தொல்லைங்க இல்லடா அம்பேத்கர் புள்ளிங்கடா.
மர்க்கா சொல்லு.
அங்க தொல்லைங்க இல்லடா அம்பேத்கர் புள்ளிங்கடா.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
அங்க தொல்லைங்க இல்லடா அம்பேத்கர் புள்ளிங்கடா.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும்.
ஏண்டா தற்குறி, என்னைக்காட்டும் அம்பேத்கர் வந்து தலைமுடியை நல்லா விரிச்சு போட்டு ஷர்ட்டை நல்லா மடிச்சு போட்டு அம்மா அப்பா பேச்செல்லாம் கேட்காம நல்லா ஊர் சுத்துங்கடா அப்படின்னு என்னைக்காட்டும் சொல்லியிருக்காரா? ஏன்டா நீங்களே எல்லாம் பண்ணிட்டு ஏன்டா அவரு வேற நேரம் அடிக்கிய?
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லைங்க,
நானும் இல்லை சார், விளையாட்டு தான். நானும்
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
ரவுடி சுத்தில விரோதம் தான் வளரும், நாங்க பொருளை எடுத்தா போசிட்டு அலறோம்.
எது அலருமா? ஒரு பொண்ணு கையில் பொருள் இருக்கு, சரி ஏதாட்டும் பண்ணிட்டு போங்கன்னு நம்ம பசங்களே விட்டுருவானுங்க. ஏதோ அலருமாமே. சரி கிளாஸுக்கு போ, டீச்சர் வந்து முட்டி போட வச்சிடாம.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
எங்கெல்லாம் சல்டா போட்டுடாத கண்ணுக்கு.
கணக்கு தெரிஞ்சா அவன் எதுக்கடி உங்க பின்னாடி சுத்த போறான்? கணக்கு தெரியாம தான் உங்க பின்னாடியே சுத்துறான். இருந்தாலும் அவனுக்கு ஒரே ஒரு கணக்கு மட்டும் நல்லாவே தெரியும்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
உன்னோட மறந்த தண்டா எங்க கையில இருக்கு.
அது என்னமோ காட்டு தான். கல்யாணத்துக்கு முன்னாடி வீர மாதிரி இருக்கானுங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படியே பொண்ணுங்க காலையே விழுந்துடுறானுங்க.
சோலி முடிஞ்சு.
ஆட பாவிகளா, கூட சேர்ந்து ஆட பொண்ணு இல்லைன்னு பொண்ணு வேஷம் போட்டெல்லாம் ஆடுறானுங்க. இவனுங்கெல்லாம் போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும்.
பொறுக்கி பேடா, பொறுக்கிடா. நீ என்ன பண்ணிட்ட? நீ எம்ஜிஆரா? நீ கலைஞரா? நீ ஒரு பொறுக்கிடா.
ஆளை பார்க்க கரண்டில் அடிபட்ட காக்கா மாதிரி இருக்கான். கண்டிப்பாக ஏதோ பெரிய சைக்கிள் தான் பண்ண போகிறான்னு நினைக்கேன். நம்மளும் பார்ப்போம் என்ன பண்ண போறான்னு. டேய் பண்ணுடா.
கழுத புடிச்சு முடுக்கிற மாதிரி இருந்தா சிக்கிட்டு இவன் நான் எப்படி தப்பிக்க போறனோ?
ஏயா வேட்டியை கிழிக்கிற?
ஆமா, நீ சாணம் பிடிக்கிற சாக்குல மலைய சாச்சி விட்டு போயிட்டாங்கன்னா என்னத்தை புடிச்சு கட்டுறது? அதுக்கு தான் என் வேட்டியை கிழிச்சு கயிறா திரிச்சு கட்டிக்க. சிமுக்கலக்கா சிமுக்கலக்கா சிமுக்கலக்கா.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
ஐ எப்படி
ஒரு பைத்தியம் தான் ஒரு பைத்தியம்னு ஊருக்கே வீடியோ போட்டு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கு. ஆனால் அந்த மென்டல் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற டாக்டர்ஸ்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியல. பைத்தியத்தெல்லாம் இப்படி வீட்டில் விட்டுட்டு அவங்க மென்டல் ஹாஸ்பிட்டலில் யாருக்கு அப்படி வைத்தியம் பண்ணிட்டு இருக்காங்க?
ஏண்டா போத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
உன்னை வச்சேன் பத்திரமா பூட்டி வச்சேன், அங்க உன்னை தேடி பார்த்த காணுமடி.
ஆமா ஆமா, நெஞ்சுக்குள்ள ஒன்று வச்சேன் வீட்டுக்குள்ள ஒன்று வச்சேன்னு அவன் அவனுக்கு அடிக்கிற வெயிலுக்கு மண்டலம் காயுது, இவங்களுக்கு லவ் தான் குறைச்சல்.
அன்பு அதிகமானி தான் அந்த ஒருமையில பேசுறேன் தவிர வேற ஒன்றும் இல்லை.
ப்ரோ இப்போ வந்து எல்லாம் என்ன இது புள்ளிங்களா?
இல்ல pullingo இது வந்து ரொம்ப நாள் அது தெரியாதா உங்களுக்கு? இதான் இப்போ ட்ரெண்டு, இப்படிதான் புள்ளிங்க சாரிங்களா பாக்குது.
ஆமா, இது என்னடா குரங்கு புதுசா இருக்கு, எந்த வகை குரங்கு, நம்ம நாட்டு குரங்கா இல்லாட்டா வெளிநாட்டு குரங்கான்னு பார்ப்பாங்க.
இந்த மாதிரிலாம் போடதான் நாலு பேர் மதிப்பாங்களே.
டேய் மண்டையா, உன்னை பார்த்து யாரும் மதிக்க மாட்டாங்க. போலீஸுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உன்னை பார்த்தோன்னே இவன் கண்டிப்பாக கஞ்சா அடிப்பான், இவனை தைரியமா ஜெயிலுக்கு போகலான்னு போலீஸுக்கு கொஞ்சம் தெம்பாக இருக்கும்.
ஃபர்ஸ்ட்லாம் நான் ஸ்கூல் படிக்கும் போது யாருமே மதிக்க மாட்டாங்க, 1000 ஃபாலோவர்ஸ். எப்போ ஹேர்ஸ்டைல மாற்றணும் டிக்டாக்ல ஏறணும் அப்பத்துலேருந்து காத்திருந்தா இப்போ 35,000 ஃபாலோவர்ஸ், 35,000 ஃபாலோவர்ஸ்.
நான்லாம் கஷ்டப்பட்டு வீடியோ எடிட் பண்ணி போட்டால் 10 சப்ஸ்கிரைப் வாங்குறதுக்கு 10 நாள் ஆகுது. ஆனால் இங்கே பாருங்க, இவன் வந்து ஹேர் கட் பண்ணி போட்டு 35,000 ஃபாலோவர்ஸ் வாங்கிட்டான். எப்படி தான் வாங்குறானுங்களோ.
இங்கே ஒரு ஜிம்மி, இங்கே ஒரு கெட்ட பாரு, உனக்காக மட்டும் இருக்க பாரு.
ஐயா
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து திருச்சியிலேருந்து கலர் பண்ண சென்னைக்கு வந்திருக்கேன்.
கதை இப்படி போகுதா?
சென்னை ஐநாபுரம் அண்ணன் இன்ஸ்டால பார்த்துருக்கேன், வீடியோலாம் தரமாக போகிறாரு.
எல்லாரும் சொந்த ஊர்லேருந்து சென்னைக்கு போகிறது வந்து உழைச்சி சம்பாதிக்க போவாங்க. ஆனால் நம்ம தம்பி மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக கலர் அடிக்க சென்னைக்கு போயிருக்காரு. போய் அங்கே போய் கலர் அடிச்சுட்டு திரும்பியும் திருச்சிக்கு போக போகிறாரு.
மூஞ்சியும் முகர கட்டையும் இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
டேய் கஞ்சா குடுக்கி பாட்டு போடுறா.
எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஆமாம், இது பொண்ணா இல்லாட்டா பையனா? பார்க்க பாதி பொண்ணு மாதிரி இருக்குது, பார்க்க பாதி பையன் மாதிரியும் இருக்குது. இதை பார்க்குற உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குது? அதை கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். எனக்கு பார்க்க பையன் மாதிரி இருக்குது, பாதி பொண்ணு மாதிரியும் இருக்குது.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.